ம்.
முடிஞ்சது செய்திகள். நாங்கள் இனி
ஆசிரியர் தலைங்க ஆசிரியர் தலைங்கத்தை பார்ப்போம் என்ன.
ஆசிய தலையங்கத்துக்கு வருவோம். அறிஞற்ற கருத்தை பார்ப்போம். செயல்களை பற்றி யோசிப்பதிலேயே நேரத்தை செலவழிக்காமல் செயலை செய்வதில் நேரத்தை அதிகரித்தால் பயன் கிடைக்கும்.
ம்.
நான் அதை செய்ய போறேன், இதை செய்யணும், அங்கே போகணும்னு யோசிச்சோண்டு இருக்கிற விட்டுட்டு இறங்கணும், செயலில் இறங்கணும்.
இறங்கணும்.
செயல் வீரனாக இருங்கணும், பேச்சு வீரனாக இருக்காதே.
அதான் கதைச்சு கொண்டு வந்து பிரியோசனம்.
கதை சொன்னது ஒற்று விரியோகம் இல்லை. வீதிகளில் ஏற்படும் உடைவுகளை உடனடியாக செப்பனிடுங்கள். இதுக்குதான் அந்த கதை, அந்த அந்த அறிஞர் கருத்து.
அந் அந்த கதை தான் நாங்களும் நேற்று முந்தின நாள் கதைச்ச மாதிரி கிடக்கப்பா.
கதைச்சுறாங்க, நாங்கள் கதைக்கு தானே வருது. வேந்த என்ன ஓ குப்பை.
அந்த ரோட்டில் அதில் குப்பையெல்லாம் போடுறாங்க,
நான் ராத்திரி உனக்கு ஃபோனில் சொன்னேன், ஓ அங்கே குப்பை உடைஞ்சிராக்கு குப்பைகள் போடுறாங்களோ, ஒரு வீடியோ எடுத்து போடுறோம்டான்ட்டு ராத்திரி பத்து மணி இருக்கும் தெரியும் உள்ள நான் கதை கேட்க.
இடைஞ்செல்லாம் கிடக்கு. கதைக்க இந்த அன்னைக்கு வருது.
இது என்ன இது? அப்போ அந்த அலைவாசி திரும்பி திரும்பி அங்கே எல்லாம் போதும்.
ஆ.
வடமாகாணத்தில் பிரதான வீதிகள் உட்பட பெரும்பாலான வீதிகள் காபட் வீதிகளாக அமைக்கப்பட்டுள்ளன.
ம்.
குறித்த வீதிகள் அமைக்கப்படுவதற்கு முன்னதாக இருந்த வீதிகளின் அவலத்தை சொல்லி மாலா. குன்றும் குழியுமாக இருந்த வீதியில் வாகனங்கள் ஏறி விழுந்து எழுந்து பயணிக்கும் போதெல்லாம் வாகனங்களும் பழுதாகி அதில் பயணிப்போரும் பாதிப்புக்குள்ளாகினர்.
அவங்களும் பழுதாகிறதா?
அதுவும் பழுதாகதான் இருந்தும்
ம். கல் கல் கல்
என்னது? இருந்தும் கள் பெற்ற பெருவாழ்வு. அது பழமொழி. நான் க கல்ல போட்டுட்டார மாதிரி.
அப்பா ம்.
இருந்தும் கள் பெற்ற பெருவாழ்வு போல எங்கள் வீதிகளுக்கு பெருவாழ்வு கிடைத்தது. அது ஒன்று நடந்தது.
ம் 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 ம்.
என்ன சும்மா வீதியில ஆனா உண்டு வீதியில போட்டு விட்டுட்டு இந்த காணத்தான் செய்யாம விட்டுட்டாங்க சைடில்.
சைட்டில் எல்லாம் சரி போ போ.
அதால அந்த வெள்ளங்கள் வந்தா இல்லாட்டி அந்த அந்த ரோட்டு மதிப்பில்லாம போச்சு இல்லையே.
ம் ம் சரி.
ம் நீர் வடிகால் அமைப்பு இல்லாது. ஆம், வடக்கு கிழக்கு மாகாணம் முழுமையிலும் காபட் வீதிகள் சிறப்பாக அமைக்கப்பட்டன. இருந்து நம்மிடம் பெரும் பஞ்சமாக இருக்கின்ற திட்டமிடலும் நிதியின்மையின் காரணமாக காபட் வீதி அமைத்த பின்பு குடி தண்ணீர் விநியோகத்துக்கான குழாய்கள் வீதியோரமாக நிலத்தடியில் பொருத்தப்படுகிறது.
ம்
இவ்வளவு காலமாக தான் பொருத்துவாங்களா?
ம் ம்.
ம் இதன் போது அற்றுமந்த காபட் வீதிகள் வெட்டுகின்ற துப்பாக்கிய நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. அதையும் விடுறான்.
இது என்னடா, முதல்ல நாங்கள் பிளான் பண்ணணும். பிளான் பண்ணாமல் செய்து போட்டு
உம் திட்டமிடல் இல்லையே என்ன? அவ்வாறு வெட்டப்பட்ட காபட் வீதிகள் மீளவும் புனரமைப்பு செய்யப்படு செய்யப்படுகின்ற வாயிலும் செய்யப்படுகின்றாயினும் அகிது ஏலவே இருந்த காபட் வீதியை தரத்துக்கு அமையாதிருப்பது மிகுந்த மனக்கவலை. அது அது சைனாக்காரனுடையது.
அது இல்லை, ஏதோ சைனா இல்லை என்னென்றாலும்
அவன் மெகா தானே. என்னென்றாலும் புதுசா வந்ததை பேருந்து பழுதாக்குன்னா அது பேருந்து புலதான்.
அப்படி அப்படி இருக்காது.
ஆ
ஒரே இதில் அந்த லேயர் ஒட்டி அப்படி செய்திருக்கும்.
ஓ செய்ததுக்கும் போட்டால் சரி வேற
இடையில வெட்டி போட்டு திரும்ப போட்டால் குன்றும் குழிமா தான் இருக்கும். அதால் மற்ற போக கவனம் வரைக்கும் சறுக்கி விழுந்துடும்.
சறுக்கி விழுத்துரும். ஓ அது அந்த அருவொளியெல்லாம் பட்டி பட்டி வச்சுக்கிறாங்களா, அது கவனம்.
சைட்டால் விட்டு விட்டீங்கன்னா ஓ கவனம்.
அந்த ஏனைய வீதி பெரிய பிரச்சனை.
ம்.
இரவேல நாங்கள் காப்பீடு வீதி என்று அறிவார ஓடி என்று பொத்தனு விழுந்தோடும் போது இந்த அந்த ஆனோர பக்கம் அவர் அந்த பிறந்த அதுல எல்லாம் வெட்டி விட்டு இருக்கிறார்.
கவனம். ஓ பிரச்சனை இருக்கு.
அது பெரிய கவனமாக இருக்கும்.
ம் ம்
எது எவ்வாறாயினும் வா எங்களின் வீதிகளை பாதுகாப்பது மிகவும் அவசியம். அது எங்களின் தார்மீக கடமை.
ம். கடமை.
ஓ இருந்தும் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பெய்த கடும் மழை வெள்ளம் காரணமாக காபட் வீதிகள் சிலவற்றில் உடைவுகள் ஏற்பட்டுள்ளன வெள்ளத்தாலே.
ம்.
இவ்வாறு உடைவுகள் ஏற்படுவதற்கு காபட் வீதி அமைப்பதில் இருந்த கவனக்குறைவும் தொழில்நுட்ப பலவீனமுமே காரணம் எனலாம்.
ம்.
எவ்வாறாயினும் காபட் வீதியில் ஏற்பட்டுள்ள சிறு உண உடைவுகளை உடனடியாக செப்பனிட வேண்டும். உடனடியாக இதை நாம் செய்ய தாமதிப்போமாயின் குறித்த சிறு உடைவு வீதி முழுவதும் பழுதடையும், சின்ன சின்ன உடைஞ்சு தள்ளி தள்ளி அங்கே எல்லாம் போய் முடிஞ்சிடும்.
போயிரும்.
எனவே வீதிகள் மற்றும் தெருக்களுடன் சம்பந்தப்பட்ட அரசு அமைப்புகள் வீதி கண்காணிப்பு பணியை உடனடியாக மேற்கொண்டு வீதிகளில் ஏற்பட்டுள்ள வெடிப்புகளை குழிகளை சீர் செய்ய வேண்டும்.
ம். ம்.
இது தவிர கடும் மழை காரணமாக வெள்ளம் வாரடித்து ஓடிய போது வீதிகளின் இரு மருங்கிலும் உள்ள மண் அணை அரித்துச் செல்வதால் வீதிகளின் ஓரங்களில் உடையக்கூடிய நிலைமை இருப்பதும் அவதானிக்கப்பட்டுள்ளது.
ம். ம்.
கட்ட பிரச்சனையை இந்த முந்தைய இந்த ரோட்டுக்காரருக்கெல்லாம் புல் நடுறவங்க என்ன கணக்க ஒன்றெல்லாம் பிரச்சனையை விட்டுட்டாங்க.
ம்.
ஆக இது விடயத்திலும் செப்பனிடல் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு அனைத்து வீதிகளையும் பாதுகாத்து மிகவும் அவசியமாகிய போக்குவரத்து பாதைகளை பராமரிக்க வேண்டும். முக்கியம்.
இம்பார்ட்டன்ட்.
இது விடயத்தில் வீதி உடைவுகள் பற்றி தகவல்களை பொதுமக்களிடமிருந்து பெற்றுக்கொள்கின்ற செயற்திட்டத்தையும் வீதி அமைப்புகள் செய்வது உத்தமமாகும்.
ம்.
பொதுமக்கள்கிட்ட சொன்னா எங்கெங்கு பிரச்சனை நடக்குன்னு சொல்லுவினோம் இல்லையே.
கட்டியா?
அதான் இந்த வீதிகள் பிரச்சனை இதுகள் விபத்துக்கும் ஒரு பிரச்சனையா இருக்கு. ஏன்னா எங்கண்ட எங்கண்ட பொடியங்களுக்கு அந்த எண்பது கிலோமீட்டருக்கு குறைய வராது, அந்த கை போ நிற்காது.
ம். குறையுது அது.
அந்த விதத்தெல்லாம் போடுறது. அப்போ நாங்கள் உடைவுகள் எல்லாம் காணாமல் போயினா உடைவுகளுக்கு விழுந்தாத்தான் விழுந்து அப்படி அந்த இங்கிலீஷ் படத்தில் போன மாதிரி தான் போகணும், வெல்டி அடிச்சு தான் போகணும்.
உடைஞ்சு போயிரும். பெல்ட் அடிக்கணும்.
அப்போ அதெல்லாம் கஷ்டம்.
ம்.
அப்போ நீங்கள் முதலே இதோட துவங்கி சொல்லி கிள்ளி செய்யணும். அப்போ ஆசிரியர்கிட்ட கருத்துக்கள் எல்லாம் நல்லா தான் கிடக்கு. நான் வேற வேற போய் கொண்டிருக்கு.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி கிடக்கு என்ன?
ஓ இப்போ நாடு அபிவிருத்தி அடைகிற அபிவிருத்தி செய்கிற அளவுக்கு வந்துட்டார். இப்போ ஆசிரியர் சொல்லி சொல்லி மெல்ல எங்க ஆளுநர்கிட்டையும் சொன்னால் நான் இதை அவர் செய்வாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம். நம்பிக்கை இருக்குதானே?
அதனால இவர் விளையாட்டு நடக்குது.
நைஸா அடிச்சு அடிச்சு விடுறது.
ஓ அடிச்சு அடிச்சு விட்றோம். ஆண் பார்த்துட்டு மலைமுறியாரன்னு சொல்லி போட்டான்.
ஆ.
ஓட ஓட ஓடையாண்டு அவர் வெள்ளை அடிச்சு போட்டு சொல்லி விடுறான். என்ன டக்குன்னு யோசிப்பார்.
ம். ம்.
ஆராய்ச்சி ஒன்று செய்வார். ஆராய்ச்சி ஒன்று செய்து இது செய்யத்தான் ஒன்று போட்டு அடிச்சு விட்டாருன்னா சரி. இந்த நேற்று அங்கே ராஜேஸ்வரி அம்மன் கோயிலில் பூஜை செய்கிறேன், பூஜை போயிட்டேன் பலாரி அவர் தான் சொல்லி விட்டு வந்து எல்லாத்தையும்
வே வேலை நடக்கும். அந்த பார்த்தீங்களா? ஆ. ஆ.
அப்படி நடக்குது.
ம்.
சரி, வேறு என்ன?
வேற என்ன வெளிக்கிடுவோம்.
அப்ப நாங்கள் இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
மற்ற நிறைய பேர் பார்க்கிறோம் என்ன முருகண்ட கதைகளுக்கு தான் சனம் பயிட் பண்ணி கொண்டிருக்கிறான்.
நிறைய பேர் பார்க்கணும். அந்த சப்ளை பண்ற கூடவே இருக்கு. கொஞ்சம் பேர் பார்க்கணும்.
ஆ ஆ ஆ ஆ.
ஆனா எல்லா யூடியூபரும் சொல்றோம், நாங்களும் ஒன்றும் சொல்றோம் இல்லை. இந்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த பெல் அமத்துங்க, அப்படின்னா தான் இது சம்பந்தமான வீடியோக்கள் நீங்க பார்வையிட அதெல்லாம் வேண்டாம்.
சொல்றேன் இல்ல வந்தவங்க. ம்.
நீங்கள் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்க பார்க்குறீங்களான்.
பார்க்குறீங்கன்றது சந்தோஷம்.
ம்.
பாக்கேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது பிரச்சனை இல்லை.
<laughs> சப்ஸ்கிரைப்.
நாங்கள் சொல்லாமலே இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி நாங்கள் சொல்கிறோம் இல்லை, உற்றுக்கா தான் சொல்லியிருக்கிறோம்.
ம்.
ஆனால் இது ஒவ்வொரு வீடியோக்கும் சொல்கிறோம், நாங்கள் சொல்ல இல்லை.
சொல்லு.
ஆனால் நிறைய பேர் இப்போ நாங்கள் ஏழாயிரத்தி ஒருக்கா மக்களுக்கு சந்திச்சாங்க, இப்போ ஒன்பதாயிரத்துக்கிட்ட வந்துட்டோம்.
இப்போ அதை ஒன்பதாயிரத்துக்கிட்ட வந்துட்டு பத்தாயிரத்து நெருங்குறோம்.
என்ன பத்தாயிரத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம்.
ஒருக்கா பத்தாயிரத்து பத்தாயிரம் வந்தோன்னா இது கேக்கு கேக்கு வெட்டுவோம்.
பத்தாயிரம் வந்தோம்னா நாங்கள் கேட்க விட்டுருவோம், பொதுமக்களுக்கு காட்டுவோம்.
என்ன?
மக்களுக்கு எங்கள்ட உறவுகளுக்கு சந்தோஷப்படணும்.
ம்.
உறவு எங்களோட சேர்ந்து சந்தோஷத்தில் இணைந்திருக்கிறார்கள் எல்லாரும் சந்தோஷப்படணும்.
ஆ. கட்டாயம்.
ஓ அப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் அதை செய்து விடுங்க. இன்னும் கொஞ்சம் செய்து விட்டால் வேகமாக நாங்கள் கேட்க விட்டோம் இல்லையே.
ம். கட்டாயம். மற்றது என்ன ஒரு ஆள் நேற்று வீடியோவில் பார்த்து தான் சொல்லியிருந்தார், உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் வருது, உங்களுக்கு காசு வருமேனி எல்லாம் சொல்லியிருந்தார்.
எங்கள்கிட்ட இதுவரையும் பார்க்குறது வேணுமெண்டா மாதிரி ஒரு ஆள் சொல்லியிருந்தார், சின்ன நான் பொருள்கள் இருபது நிமிஷத்துக்கு மேலே போட்டால் தான் காசு வருமா அப்படின்னு போட்டுருக்கோம்.
நல்லா எல்லாம் போட்டிருந்தார்.
எனக்கு தெரியாது.
இல்லை ரெண்டாயிரம் இப்படி எங்களை கண்காணிக்கிறாங்களே.
கண்காணிக்கிறாங்க. எங்களுக்கு இன்னும் ஒன்றும் வரையில்லை தானே, வந்தால் தான் எங்களுக்கும் அதன் அனுபவங்கள் தெரியும்.
ஓ, அனுபவங்கள் தெரியும்.
நாங்களும் இப்போ வளர்ந்து வரும் யூடியூபர்ஸ்ன்னு சொல்லாமே, வளர்ந்து வரும் கலைஞர்கள் கலைஞர்கள் வளர்ந்து வரும் கலைஞர்களாக இருக்கிறோம்.
யூடியூபர்ஸ் கலைஞர்கள். ம்.
பார்ப்போம், நாங்கள் உங்களுடைய ஆதரவோடு நாங்கள் முன்னேறோம். உங்களுடைய கருத்துக்களுக்கு, அனைவரினுடைய கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி.
உங்களுடைய கருத்துக்களை பார்க்க சந்தோஷமாகவும் இருக்கு இல்லையே.
சந்தோஷமா இருக்குது. எல்லாத்துக்கும் பதிலளிக்க இல்லாத நிலைமையில இருக்குது.
பதிலளிக்கலாத நாங்கள் இப்படி அடிச்சு கொண்டே இருக்கிறார்கள்.
ஏன்னா அவ்வளோ அடிச்சு விட்றாங்க. இப்போ சும்மா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது அப்படியே அடித்தா பரவாயில்ல.
என்ன பரவாயில்ல, பத்து பதினஞ்சு வரி கிட்ட தான் இல்லையா?
இது வடியால் அடிச்சுக்கிறாங்க.
இல்லை சந்தோஷம் சந்தோஷம் அப்படியே தொடணுங்கோ, அப்படியே செய்யுங்கோ.
ஆ. ம்.
ஆனால் வாசிக்கிறது முழுக்க வாசிக்கிறது நாங்கள் சந்தோஷமா இருக்கு.
ஓ,
எங்களை சந்தோஷப்படுத்துங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.
நாங்கள் ரிப்ளை பண்ணாட்டியும் வேறு ஒரு ஆட்கள் அதுக்கு ரிப்ளை பண்ணுறாங்க பண்ணுறாங்க.
ரிப்ளை பண்ணுறாங்களோ? ஓ, எங்களுடைய விசுவாசி ஆ
ம். ம் பண்ணுறாங்க. சரி, எங்களை என்ன கருத்துக்களை சொல்லிக்கலாம், அவங்களும் கருத்துக்களை சொல்லிக்கலாம், நாங்கள் அதை பற்றி கதைக்கலாம்.
கருத்து சொல்லு, கதைக்கலாம் கதைக்கலாம். நல்ல விஷயம் செய்கிறார்கள்.
ம். ம்.
சரி, உறவுகளுக்கு நன்றிகளையும் கூறிக்கொண்டு நாங்களும் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கம்.